யார் இந்த Mira Nair? உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் இவரது மகன் யார்? இவருக்கும் New York நகருக்கும் என்ன சம்பந்தம்? யார் இந்த Zohran mamdani? இவருக்கும் Mira நாயருக்கும் என்ன தொடர்பு? ஏன் Zohran மம்தானியின் தந்தை இடி அமீனால் உகாண்டாவிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். Mira Nair இன்று உலகம் முழுவதும் உச்சரிக்கப்படும் பெயராக இருக்கிறார். யார் இவர்? ஏன் இவர் இன்று உலகளவில் பேசப்பட்டு வருகிறார் என்று பார்க்கலாம். இன்று உலகமே அவரை பேசி வருகிறது என்றால் அவரது Cinema படைப்புக்காக இல்லை, அல்லது அவரது புரட்சி பேச்சுக்காக இல்லை. New York நகரின் புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரது மகன் Zohran மம்தானியின் சாதனைக்காகத்தான். New York நகரை வழிநடத்தும் முதல் முஸ்லீமாக இருக்கிறார் Zohran mamdani. ஆப்பிரிக்காவில் பிறந்தவர் என்ற பெருமையை Zohran பெற்றுள்ள நிலையில் அவரது தாய் Mira Nair மீண்டும் ஒருமுறை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளார். Mira Nair முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரைப்படத்துறையில் பயணித்து வருகிறார். Mira Nair ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் பதினைந்து அன்று ஒடிசா மாநிலத்தின் ரூர்கேலாவில் பிறந்தார். அவரது தந்தை அம்ரித்லால் நாயர் இந்திய ஆட்சியாளராக இருந்தார். தாய் பிரவீன் நாயர் சமூக பணியாளர். சிறு வயதிலேயே சமூக பொறுப்பு மற்றும் சேவை உணர்வு அவரது எண்ணங்களை செதுக்கியது. அவர் முதலில் டெல்லி பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் படித்தார். பின்னர் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். அங்குதான் அவர் திரைப்படத்துறை பக்கம் தனது கவனத்தை திருப்பினார். Mira Nair தனது படைப்புகளில் வித்தியாசத்தை காட்டினார். இடம்பெயர்வு, கலாச்சார கலப்புகள் போன்றவற்றை ஆராய்ந்தார். அவரது புகழ்பெற்ற திரைப்படம் சலாம் பாம்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்தது. சிறந்த வெளிநாட்டு திரைப்படமாக அகாடமி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. சலாம் பாம்பே பத்து வயது சிறுவன் கிருஷ்ணாவை மையமாக கொண்டது. கிருஷ்ணாவை தாய் விட்டுச் செல்கிறார். அதன் பிறகு அவன் தனியாக மும்பையின் தெருக்களில் வாழ்கிறான். அவன் ஒரு சாலையோர தேநீர் கடையில் வேலை செய்து ஐநூறு ரூபாய் சம்பாதித்து வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்ற கனவில் வாழ்கிறான். அந்த பயணத்தில் பலரையும் சந்திக்கிறார். அவர்களில் போதைப்பொருள் பழக்கத்தில் சிக்கியவன், வலுக்கட்டாயமாக ஒரு பாலியல் தொழில் மையத்தில் சிக்கிய இளம்பெண், அச்சத்திலும் புறக்கணிப்பிலும் வாழும் சிறுமி என்று சந்திக்கிறான். இவையெல்லாம் தெருவோர குழந்தைகளின் மறைந்து போன வாழ்க்கை நிஜத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டாலும் சலாம் பாம்பே திரைப்படம் இன்னும் மனிதநேயத்தின் குரலாகவும் சமூகத்தின் மறைக்கப்பட்ட முகங்களின் பிரதிபலிப்பாகவும் உலகம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது.
Mira Nair இயக்கிய மற்றொரு திரைப்படம் மிசிசிபி மசாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றாம் ஆண்டு திரைக்கு வந்தது. இந்த திரைப்படம் மூலம் உகாண்டா இந்திய குடியேறிகளின் கதையை காண்பித்திருந்தார். மிசிசிபி மசாலா என்பது அன்பு, அடையாளம், இனவெறி மற்றும் குடியேற்ற வாழ்க்கையின் சிக்கல்கள் குறித்து பேசும் ஒரு நெகிழ்ச்சியான திரைப்படமாக காட்டினார். மேலும் Kamasutra a tale of love and Monsoon Wedding போன்ற படங்கள் அவரது பன்முக கலைநயத்தை உலகிற்கு காட்டியது. மான்சூன் வெட்டிங் வெனிஸ் திரைப்பட விழாவில் கோல்டன் லயன் விருது பெற்றது. இதில் Kamasutra a tale of love மிகவும் சர்ச்சைக்குரிய படமாகவும் விவாதத்தையும் எழுப்பியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தைரியமாக தனது கருத்துக்களை படத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீரா நாயருக்கு Harry Potter and the Order of the Phoenix படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவர் அதனை நிராகரித்து த நேம் சேக் திரைப்படத்தை தேர்வு செய்திருந்தார். அவரது மகன் Zohran mamdani தான் த நேம் சேக் படத்தை இயக்குவதற்கு தனது தாயை வலியுறுத்தியதாகவும் கூறப்பட்டது. இந்த கதையை சரியான முறையில் வெளிப்படுத்த உங்களால் தான் முடியும் என்று Zohran mamdani தாய் மீரா நாயரிடம் கூறியிருக்கிறார். ஜூம்லா லாஹ்ரியின் புலிட்சர் பரிசு பெற்ற நாவலை அடிப்படையாக கொண்டது இந்த படம். New York நகரில் வாழும் இந்திய குடியேறிய குடும்பத்தின் அடையாளம் மற்றும் மரபை வெளிப்படுத்துவதாக இருந்தது. அந்த New York நகருக்கு இன்று அவரது மகனே மேயராகி இருக்கிறார். இது மட்டுமில்லை, ஏ சூட்டபிள் பாய் என்ற திரைப்படமும் இவரது படைப்பில் வெளியாகி இருந்தது. Mira Nair உலகம் முழுவதும் பல சர்வதேச விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு India அவருக்கு கலாச்சாரம் மற்றும் திரைப்படத்துறைக்கு அவர் அளித்த பங்களிப்பிற்காக பத்மபூஷன் விருது வழங்கியது. உலகம் முழுவதும் பணிபுரிந்தாலும் அவர் பல ஆண்டுகளாக New York நகரில் வசித்து வருகிறார். உகாண்டாவில் உள்ள மைசா பிலிம் லேப் போன்ற திரைப்பட பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். Mira Nair சமூக செயற்பாட்டாளர் மஹ்மூத் மம்தானியை திருமணம் செய்தார். இவர்களது மகன் Zohran mamdani உகாண்டாவின் கம்பலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் பிறந்தார். பின்னர் அவர்கள் New York நகருக்கு குடிபெயர்ந்தனர். மஹ்மூத் மம்தானியின் பெற்றோர் குஜராத் முஸ்லிம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். மும்பையில் மஹ்மூத் பிறந்தார். பின்னர் பெற்றோருடன் உகாண்டாவில் வளர்ந்தவர். உகாண்டா பல்கலைக்கழகத்தில் மஹ்மூத் மம்தானி பணியாற்றி வந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இடியமின் இன அடையாளத்தை வைத்து இந்தியர்களை வெளியேற்றினார். அப்போது மஹ்மூத் மம்தானியும் உகாண்டாவை விட்டு வெளியேறினார். Zohran தனது வளர்ப்பு பற்றி கூறுகையில், என் பெற்றோர் எனக்கு கற்றுத்தந்த மிக முக்கியமான விஷயம் உண்மையில் நடப்பதை எதிர்கொள்ள வேண்டும், அதை புறக்கணிக்க கூடாது என்பதுதான். Mira Nair எப்போதும் உலக அரசியல் மற்றும் மனித உரிமைகள் குறித்து வெளிப்படையாக பேசுபவர். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை மாதம் இஸ்ரேலின் ஹைஃபா சர்வதேச திரைப்பட விழாவிலிருந்து வந்த சிறப்பு விருந்தினர் அழைப்பை ஏற்க மறுத்தார். காரணம், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். Zohran mamdani New York நகரின் மேயராக போட்டியிட்டார். உலகம் முழுவதும் அவரது பிரச்சாரம் கவனிக்கப்பட்டது. அப்போது Mira Nair தாய், கலைஞர், பொதுஜனம் என்ற மூன்று முகங்களிலும் மகனுக்கு உதவினார். மகனை பற்றி கூறுகையில், அவன் அரசியல் ஆலோசனைக்காக என்னிடம் வரவில்லை. ஆனால் அவன் வளர்ந்த சூழல், Cinema, சமூக நீதி இவை அனைத்தும் அவனை உருவாக்கின.
நான் எப்போதும் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் குறித்து கதைகள் சொல்லினேன். அநீதிதான் என் கலைக்கான எரிபொருள் என்று தெரிவித்திருந்தார். Mira Nair இன் மகன் மீது வெற்றிக்கான பாராட்டுகளும் சமூக ஊடக சலசலப்புகளும் நிறைந்திருக்கிறது. ஆனால் அவர் என்ன செய்ய இருக்கிறார் என்று உலகமே இன்று உற்று நோக்குகிறது. சவால்களும் காத்திருக்கின்றன ட்ரம்ப் வடிவில். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.